முற்காலத்தில் ஆந்திராவை சேர்ந்த வளையல் வியாபாரி தமிழகத்திற்கு வந்து தனது வியாபாரத்தை செய்து வந்தார். வளையல் வாங்கும் பெண்கள் மாங்கல்ய சுகத்துடன் வாழ மஞ்சள் குங்குமம் வழங்குவதை வழக்கமாக வைத்திருந்தார். ஒரு முறை வளையல் வியாபாரி தனது வியாபாரத்தை முடித்துக்கொண்டு ஆந்திராவிற்கு திரும்பிக் கொண்டிருந்தார். இரவு வெகுநேரம் ஆகிவிட்டதால் பெரியபாளையத்தில் ஒரு வேப்ப மரத்தடியில் ஓய்வெடுத்தார். அதிகாலையில் கண் விழித்து பார்த்தபோது அவர் அருகில் இருந்த வளையல் பெட்டியை காணவில்லை. பெட்டியை தேடி சென்றபோது ஒரு புற்றின் அருகில் வளையல் பெட்டியும் அதனை சுற்றி பாம்புகள் இருப்பதையும் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். பின்னர் பயத்துடன் ஊருக்கு திரும்பினார். அன்றிரவு அம்மன் அவர் கனவில் தோன்றி நான் தான் பவானி என்றும் வெகு நாட்களாக இங்கு இருப்பதாகவும் கூறி மறைந்துள்ளார். வளையல் வியாபாரி ஊர் மக்களிடம் விஷயத்தை சொல்லி புற்றை தோண்டினார். அப்போது கடப்பாறை புற்றில் இருந்த சுயம்பு லிங்கத்தின் மீது பட்டு ரத்தம் வழிந்தது. வளையல் வியாபாரி அவரிடமிருந்த மஞ்சளை காயப்பட்டிடத்தில் தடவினார். இன்றும் periyapalayam bhavani சுயம்பு அம்மன் மீது கடப்பாறை தழும்பு இருப்பதை காண முடியும். periyapalayam bhavani amman திருக்கோவில் திருவள்ளூர் மாவட்டம் ஆரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது.